அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Manjula Joseph Nursing YouTube சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, B L S online theory and practical பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதில் Bls study material எங்கேருந்து பார்த்து படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேமெண்ட் பண்ணிடுறாங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்டடி மெட்டீரியல் எங்கே போய் பார்க்கணுன்னே தெரியல. தெரியாமல் டேரெக்டாக போய் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிடுறாங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணிடுறாங்க. அதனால அவங்களால பாஸ் பண்ண முடியல, செவன்ட்டி பர்சன்டேஜ் எடுக்க முடியல. அதனால ஸ்டடி மெட்டீரியலை எங்கே போய் பார்த்து படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போக இன்னும் நிறைய பேர் கால் பண்ணி அக்கா பேமெண்ட் ஆப்ஷன் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்காண்டி நான் இந்த பேமெண்ட் ஆப்ஷன் எப்படி பண்ணது அப்படிங்கிறதையும் நான் எடுத்து நான் உங்களுக்கு வீடியோவை போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதையும் பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாம் முதல்ல இம்பேட்டஸ் இ லேர்னிங் சொல்யூஷனில் ஃபஸ்ட்டு லாகின் பேஜுக்கு வந்திருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பாஸ் லாகின் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுக்குறேன். லாகின் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணி முடித்தோடனே லாகின் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இருக்குது பாருங்கள், நாலேஜ்டு பேஸ்டு மாடல் அப்படின்னு. அதை ஃபஸ்ட்டில் கிளிக் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி நமக்கு நிறைய மாடல்ஸ் மா அதில் இருக்கும். அதில் நமக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நான் இப்போ பேசிக் லைஃப் சப்போர்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணேன்னா இதே மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் அந்த பிக்சருக்கு மேலே பை நோன்னு இருக்குது பாருங்கள், அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் இதை மாதிரி ஆகும். திரும்பவும் இதில் பே மேலே இருக்குது பார்த்தீங்களா, ஒன் பே நவ், அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதை மாதிரி பேமெண்ட் ஆப்ஷன் காமிக்கும். இதில் நமக்கு எந்த பே இது இப்போ நான் பே நவ்னு கொடுக்குறேன். கொடுத்தோம் அப்படின்னா இதை மாதிரி கேட்குது, ப்ரொசீட் டு பே அப்படி பேமெண்ட்டுன்ட்டு அதை கிளிக் பண்ணுறோம். அப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நம்மளை கேட்குது பாருங்கள், credit card, debit card, net banking, wallet, யூபிஐன்னு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதில் நம்ம ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்மளோட பேமெண்ட்டை பே பண்ணிக்கணும். இப்போ நான் நெ நெட் பேங்கிங்கில் பேமெண்ட் பண்ணுறேன். இதை மாதிரி நெட் பேங்கிங் பண்ணோன்னா இதில் எந்த பேங்குன்னு ஆப்ஷன் கேட்குது. நான் எஸ்பிஐன்னு செலக்ட் பண்ணி மேக் பேமெண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறேன். இதை மாதிரி பண்ணோம் அப்படின்னா இதை மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம net banking user name password போட்டோன்னா இதை மாதிரி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நம்ம கன்ஃபார்ம்னு கேட்குது பாருங்கள், அதை நம்ம கன்ஃபார்ம் கொடுக்குறோம். கன்ஃபார்ம் கொடுத்தோம் அப்படின்னா இதை மாதிரி ஓடிபி வரும். நம்ம அந்த ஓடிபியை அதில் போடுறோம். நான் எனக்கு வந்து ஓடிபியை போடுறேன்.
ஓடிபி போட்டு கீழே கன்ஃபார்ம் கொடுத்தோன்னா பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். வந்துச்சு பாருங்கள், your payment was successful அப்படின்னு காமிக்குது பாருங்கள். அப்படின்னா இப்போ முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆட்டோமேட்டிக்காக இதை மாதிரி இந்த பேஜுக்கு வந்துடும். இந்த பேஜ் வந்த உடனே அதில் இருக்குது பாருங்கள், வியூ பர்ச்சேஸ்டு மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலரில் அதை நம்ம கிளிக் பண்ணுறோம். நம்ம பர்ச்சேஸ் பண்ணி முடித்தோடனே மறுபடியும் இதே மாதிரி இந்த C N E மாடலில் போயிட்டு இப்போ நாலேஜ் பேஜ் நம்பர் அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பர்ச்சேஸ் பண்ண மாடல்ஸ் இங்கே காமிக்குது பாருங்கள். அதில் பேசிக் லைஃப் சப்போர்ட்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதே மாதிரி மூணு ஆப்ஷன் கேட்கும், pre test, mock test, final டெஸ்ட்னு. இப்போ பாருங்கள், அந்த ப்ரீ டெஸ்ட் மட்டும்தான் நமக்கு நல்லா பிரைட்டாக தெரியுது, மீதி ரெண்டும் நல்லா டல்லாக தெரியுது. அதனால் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ப்ரீ டெஸ்ட் தான் நம்ம அட்டன் பண்ண முடியும். வேறு எதை நம்ம கிளிக் பண்ணாலும் கிளிக் பண்ண முடியாது. அதனால் இப்போ நான் ஃபஸ்ட்டில் ப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன். ப்ரீ டெஸ்ட்டில் மொத்தம் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ரீ டெஸ்ட்டு நம்ம கிளிக் பண்ண உடனேவே இதே மாதிரி நமக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நம்ம அதில் இன்புட் பண்ணணும். சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இப்போ ப்ரீ டெஸ்ட் ஓப்பன் ஆகிடும். இதோ ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி இதில் நம்ம ஒவ்வொரு கொஸ்டினாக மொத்தம் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸு, நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அதை நம்ம அட்டன் பண்ணணும். இப்போ நான் கடைசி கொஸ்டின் அட்டன் பண்ணுற பாருங்கள். இந்த கடைசி கொஸ்டின் அட்டன் பண்ணி நான் சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தோன்னே என்னோடய total right answer wrong answer காமிக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடது கரெக்ட் ஆன்சர் பதினொன்று தான், ராங் ஆன்சர் பத்தொம்போது. இத்தனை பர்சன்டேஜ்னு காமிக்குது பாருங்கள். ஆனால் இதில் என்ன இருக்குது அப்படின்னா ப்ரீ டெஸ்ட்டில் நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தாலும் அது பிரச்சனை கிடையாது. அதனால் ப்ரீ டெஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம எழுதுகிற எக்ஸாம் தான் முக்கியம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீ டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு மேலே இருக்குது பாருங்கள், இதே C N E மாடல்னு இருக்குது இல்லைங்களா, அந்த பேஜுக்கு போகிறோம். போனோம் அப்படின்னா இதே மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ண இந்த பேஜ் வரும். இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ண மாடல் காமிக்கும். அதை நம்ம இது பண்ணோம் அப்படின்னா இதில் மறுபடியும் இந்த ப்ரீ டெஸ்ட் நல்லா ஆயிடுச்சு. அடுத்து மோக் டெஸ்ட்டு பிரைட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ப்ரீ டெஸ்ட்டில் போனால் ஏரோ மார்க் காமிக்கும். ஆனால் இந்த மோக் எக்ஸாமில் போனால் தான் அந்த ஹேண்ட் சிம்பிள் காமிக்கும். அந்த ஹேண்ட் சிம்பிள் எது காமிக்கிறது மட்டும்தான் நம்ம கிளிக் ஆகுமே தவிர ப்ரீ டெஸ்ட்டை நம்ம கிளிக் பண்ணாலும் கிளிக்கு ஆகாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்குது பாருங்கள், இதில் கீழே ரோல் பண்ணுங்கள். இந்த பிக்சருக்கு கீழே லேர்னிங் ரிசோர்ஸஸ்னு ஒரு எல்லோ கலர் பாக்ஸ் இருக்கா, இதில் ரைட் சைடில் இந்த சென்டரில் வியூ ரிசோர்ஸஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்குள்ள ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். அதில் கிட்டத்தட்ட இதே மாதிரி நம்ம டோட்டலாக இதில் நம்ம bls சம்மந்தமான அத்தனை சப்ஜெக்ட்டுமே இருக்கும் பாருங்கள். இதில் first page, second page, third page அப்படின்னு ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகும். இதில் நம்ம ஒவ்வொரு பேஜாக ஓப்பன் பண்ணி நம்ம ஒவ்வொன்றா படிச்சுக்க வேண்டியதான். இதில் நெக்ஸ்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு டென் பேஜஸ் ஓப்பன் ஆகும்.
அதே மாதிரி அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தோன்னா அடுத்து ஒரு டென் பேஜஸ் ஓப்பன் ஆகும். டோட்டலாக மொத்தமே இதில் ஃபார்ட்டி பேஜஸ் இருக்குது. நம்ம இந்த ஃபார்ட்டி பேஜையும் நம்ம படித்து தரவு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த எக்ஸாமில் அழகாக படித்து நம்ம என்ன செஞ்சலாம், பாஸ் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நம்ம பாஸ் பண்ணிடலாம். இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மேலே இதில் ப்ளூ கலர் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், வியூ கொஸ்டின் லிஸ்ட்டுன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த டென் பேஜஸ்லேருந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ் எவ்வளோ கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் ஆப்ஷன் இதில் இருக்கும். அந்த கொஸ்டின்ஸை நம்ம அதை ஃபேஸ் பண்ணி நம்ம இப்போ கொஸ்டின் ஆன்சர் படிச்சுக்க வேண்டியதான். படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்த கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். இதில் மேலே இருக்குது பாருங்கள், கிளிக் here to க்ளோஸ்னால் அது க்ளோஸ் ஆகிடும். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கொஸ்டின்ஸ் நமக்கு வேணும் அப்படின்னா இதில் கீழே அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் இருக்குது பாருங்கள், கீழே டேக் this questions அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்மளோட டேக் லிஸ்ட்டில் வந்து டேக் ஆகிடும். இதுதான் மொத்த சப்ஜெக்ட்டு எல்லாமே ஃபார்ட்டி பேஜஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். இப்போது நம்ம இது எல்லாம் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன் ப்ராக்டிஸ் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை எப்படி பண்ணலாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இதில் முக்கியமாக நம்ம ப என்ன பார்க்கணும் அப்படின்னா, நம்ம ப்ரீ டெஸ்ட் எழுதுனா மட்டும்தான் நம்ம அந்த மெட்டீரியல் ரிசோர்ஸஸை வியூ பண்ண முடியும். அது போக ப்ராக்டிஸ் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனையும் நம்ம சூஸ் பண்ண முடியும். நம்ம ப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் இந்த ரெண்டும் அந்த ஆப்ஷன் அதில் காமிக்காது. அதை முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.